om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, திருச்செந்தூர் கோயில் கருவறையில இருந்து தான் உன் அப்பன் murugan உன்கிட்ட நேரடியாக பேசிக்கிட்டு இருக்கேன். எதுக்காக இப்போ அவசரமாக உன்கிட்ட பேசுகிறேன்னா, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கலை, உன்னுடைய தேவைகள் நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக நிறைவேறாமல் உன்னை கஷ்டப்படுத்துது, உனக்கு ஏமாற்றத்தை தருது, தோல்வியை தருதுன்னு நீ வருத்தப்பட்டதை பார்த்துட்டு தான் கோயில் கருவறையிலேருந்து நேரடியாக உன்கிட்ட பேச வந்தேன். இப்போது எந்த விஷயம் நடக்கலை, உன்னுடைய தேவைகளும் விருப்பங்களும் நிறைவேறலன்னு நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ, அதை நல்லபடியாக வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன். நீயே சற்றும் எதிர்பாராத விதத்தில் உன் வாழ்க்கையே அது உனக்கு சாதகமாக மாற்ற போகுது. நீ தேவைன்னு கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு மிகச் சிறப்பாக அழகாக வரிசையாக விமர்சையாக உன் கைகளில் வந்து கொடுக்க போகிறேன். எப்போவுமே நீ தேவைப்படுற வரைக்கும் இந்த உலகமும் அதில் இருக்க மனிதர்களும் உன்னை தேடி தேடி வந்து பேசுவாங்க. நீ தப்பே பண்ணாலும் கூட அதை கண்டுக்காமல் இருப்பாங்க. ஆனால் எப்போ அவங்க அவங்களுக்கு உன் வேலை உன்கிட்ட எல்லா வேலையும் முடிஞ்சு போகுதோ, உன்னுடைய தேவை அவர்களுக்கு தேவையில்லைன்னு தோணுதோ, அப்போதே நீ ஒன்றுமே இல்லாத செய்த சின்ன சின்ன விஷயங்களை கூட பெருசாக பூதாகரமாக பிரச்சனையாக மாற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீ ரொம்ப சாதாரணமாக யதார்த்தமாக சொன்ன வார்த்தையை கூட குத்தம் கண்டுபிடிச்சு உன்கிட்ட சண்டை போட வருவாங்க. ஏன்னா இந்த உலகம் எப்போதுமே காரியக்கார சுயநல உலகமாக தான் இருக்குது. நீ தான் எப்போதும் எல்லாரையும் முழுசாக நம்பிடாம யாரையும் எப்படியும் எப்படி இருக்காங்கன்றதையும் கவனித்து பார்த்து பழகணும். நீண்ட நாட்களாகவே இதை செய்யலாமா வேணாமா, சரியா வருமா வராதா, ஆரம்பிக்கலாமா இல்லை அடுத்து செய்யலாமான்னு நீ யோசிச்சுக்கிட்டு இருந்த அந்த நல்ல காரியத்தை இப்போது செய்ய ஆரம்பி. இப்போ நீ செய்கிற எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் சிறப்பான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உண்டு பண்ணும்படி நான் உனக்கு துணை நிற்க போகிறேன். நீ எனக்காக என்னென்னவோ செய்யணும்னு திட்டம் போட்ட, உன் வாழ்க்கையிலே என்னென்னவோ செஞ்சு முன்னேறணும்னு அழகழகா திட்டம் போட்ட. ஆனால் அது எதையுமே உன்னால் செய்ய முடியாமல் உன் வாழ்க்கையில் இப்போது வருத்தப்பட்டு கொண்டு மட்டும்தானே இருக்கிறாய். நீ என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டியோ, எதெல்லாம் அழகாக முடிக்கணும்னு நினச்சி திட்டம் போட்டியோ, அது எல்லாத்தையும் உன் விருப்பம் போல நான் முடிச்சு கொடுக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில் இனிமே நீயே எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது. உன் வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றங்களை பார்த்து நீயே வியக்கப் போகிறாய் என் செல்வமே. இனி நடக்க போகிற எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தருவதாக இருக்க போகுது. வாழ்க்கைங்கிறது யோசிச்சு பார்த்தா ரொம்ப சாதாரணமாக இருக்கும், ரொம்ப பாதுகாப்பானதாக அழகானதாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையை வாழும்போது தானே அது எவ்வளவு கஷ்டமான விஷயம், அதில் எவ்வளவு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்குன்னு தெரிய வருது.
யானையை பிடிச்சி கூட அடக்கி ஒரு கம்புல கட்டி வச்சிடலாம். ஆனால் எறும்பையை பிடிச்சி எறும்பை பிடிச்சி கட்ட முடியுமான்னு சொல்லு. அதே போல தான் வாழ்க்கையும். பல விஷயங்கள் சுலபமாக கண்ணுக்கு தெரிந்தாலும் அதை அழகாக நிவர்த்தி செஞ்சுக்க முடியாது. சின்ன சின்ன விஷயங்களை கூட உன்னால் செய்ய முடியாத அளவுக்கு வாழ்க்கை பெரும் பிரச்சனைகளை உனக்கு உண்டு பண்ணும். ஆனால் நீ தான் எல்லாத்தையும் சாமர்த்தியமாக சமாளிக்க கற்றுக்கணும். எந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கிறதுனே எனக்கு தெரியலையே, என்ன செய்யறதுனே ஒன்றும் புரியலையேன்னு கவலைப்படாமல் குழம்பாம உள்ள அன்போட நீ என்னை கூப்பிட்டினா உனக்காக உன் வீட்டுக்கே நான் வந்து உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சிருவேன். முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி என்னை சரணடைஞ்சு ஒரு விஷயத்தை எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுங்கன்னு என்கிட்ட கேட்டீனா உன் சார்பில் உனக்காக உனக்குள்ளேயே நான் இருந்து நீ எதிர்பார்த்த காரியத்தை நிச்சயமாக வெற்றி பெறச் செய்வேன். உன்னுடைய உழைப்புக்கும் முயற்சிக்குமான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். உன் வாழ்க்கையில் உன்னை பாதுகாக்க வேண்டியதும் உனக்கான நல்லதை செய்து தர வேண்டியதும் என்னுடைய கடமைன்னு எனக்கு தெரியும். அதனால் எந்தவித சந்தேகமும் கொள்ளாமல் ஓம் சரவணபவான்னு என்னுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இரு. ஓம் முருகான்னு சொன்னாலும் சரி, ஓம் சரவணபவான்னு சொன்னாலும் சரி, என்னை சரணடைஞ்சு உன் முழு பக்தியையும் உன்னுடைய முழு மனசையும் என்கிட்ட கொடுத்துட்டீனா நான் உனக்கு துணையாக இருந்து எல்லா நன்மைகளையும் செஞ்சு தருவேன். உன் வாழ்க்கையில் இப்போது பல சிக்கல்கள் இருப்பது எனக்கு தெரியும். சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் விடை காணணும்னு நீ முயற்சி செஞ்சாலும் எதுவுமே முடியாமல் இன்னும் இன்னும் உனக்கு மன கஷ்டத்தை கொடுப்பதை பார்த்துட்டு தான் உனக்கு உதவி செய்ய நான் ஓடி வந்தேன். உன் வாழ்க்கையில் இருந்த எல்லா பிரச்சனைகளும் இப்போது ஒன்றுமில்லாமல் போக போகுது. என்ன நம்புனீனா சிக்கல்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து நீ நிம்மதியாக வாழும்படி நான் செய்வேன். தீராத வினையும் உன் தீர்க்கமான பக்தியால் தீரப்போகுது. உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லது நடக்க போகுது. சில விஷயங்களில் நீ நினச்சது நடந்தே ஆகணும்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்க. ஆனால் நீ நினச்சது நடக்காமல் போகும்போது அதை உன்னால் ஏற்றுக்க முடியாமல் நீ ரொம்ப மனசு சோர்ந்து போகிறாய் தானே. வாழ்க்கையில் எப்போவுமே எல்லாமே நீ நினச்சது போல் அப்படியே நடந்திராது. சில நேரம் நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக கூட நடக்கலாம். எது எப்படி நடந்தாலும் உன் மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு நீ பொறுமையாக காத்திருந்தீனா, அதுவும் பக்தியோட காத்திருந்தால் நீ நினச்சதை விட அந்த விஷயம் நிச்சயம் சிறப்பாக நடந்து முடியும். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் தோத்து போக மாட்டேன்னு உறுதியாக நம்பு.
கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஒரு இடத்துல அமைதியா உக்காந்து ஓம் சரவணபவன்ற இந்த மந்திரத்தை உன்னால முடிஞ்ச அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்லும்போது உன் மனசுல அமைதி உண்டாகும். மனசுல அமைதியோட எந்த விஷயத்தை நீ யோசிச்சாலும் அதுல சரியான முடிவை எடுத்து நீ செய்கிற காரியமும் நிச்சயம் நல்லபடியாக சிறப்பாக நடந்து முடியும். உன் வாழ்க்கையில நீ முன்னேறணும் ஜெயிக்கணும்னு நினைச்சு எல்லா முயற்சிகளையும் செஞ்சாலும் பின்னோக்கி போவது போலவும் வாழ்க்கை முழுவதுமே தோல்வியை தருவது போலவும் கஷ்டமும் பிரச்சனைகளும் மாறி மாறி வர்றது போலவும் உனக்கு தோணுகிறதா? வருந்தாதே. கடந்த கால ஏமாற்றங்களால உன் மனசுல இப்படி ஒரு நம்பிக்கையற்ற தன்மையும் தப்பா போயிடுமோன்ற பயமும் இருந்துகிட்டே இருக்கு. முதல்ல உன் மனசுல நம்பிக்கையை கொண்டு வா. எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பு. உன் குடும்ப ஒற்றுமைக்கு நான் வழிகாட்டுறேன். நீயே எதிர்பார்க்காத பல நல்ல நிகழ்வுகளும் நன்மையான விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும்படி செய்கிறேன். நிச்சயமா உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன் என் செல்வமே. சொந்தக்காரவங்களுக்குள்ள ஏற்பட்ட பிரிவுகள் மாறி ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டதெல்லாம் சரியாகி குடும்பத்துல ஒற்றுமையும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும்படி நான் செய்ய போறேன். உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகளை எப்போதுமே நான் கொடுத்துக்கிட்டே இருக்கனே. வேற எந்த நல்லதும் உனக்காக நான் செய்யலையே, உன் விருப்பங்கள் எதுவுமே நிறைவேறலையே நினைக்காத. எப்பவுமே ஆறுதல் மட்டுமே நான் சொல்ல மாட்டேன். என் பிள்ளைகள் யார் என்னுடைய வார்த்தைகளை முழுசா நம்பி தைரியமா இருக்காங்களோ அவர்களை அள்ளி அரவணைச்சு அவங்க ஆசைப்பட்ட விஷயங்களையும் நடத்தி தருவேன். நீ இப்போது என்னுடைய வார்த்தைகளை முழுசா நம்பு. நான் உனக்கு நல்லது செய்வேன் நம்பு. எத்தனை முறை யார் உன்னை என்ன சொன்னாலும் நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேணாம். நீயாகவே அடுத்தவங்க வார்த்தைகளை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு அப்புறம் அவங்க என்ன கஷ்டப்படுத்துறாங்க இவங்க என்ன கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லாத. சில காலம் சில நேரங்கள் வாழ்க்கையில நீ நினைச்சதற்கு மாறாக எல்லாம் நடக்கும். ஆனா நீ எதை பார்த்தும் பயப்படவோ குழம்பவோ கலங்கவோ கூடாது என் செல்வமே. சில நேரம் உன்கிட்ட தப்பா பேசுறவங்க சில நேரம் உன்கிட்ட நல்ல விதமா பேசுவாங்க. திடீர் திடீர்னு மனிதனுடைய மனசு மாறிக்கிட்டே இருக்கும். சில நேரத்துல உன்னை பத்தி குறை சொல்றவங்க சில நேரத்துல உன்கிட்ட சண்டை போட்டவங்க திடீர்னு வந்து நல்லா பேசக்கூட செய்வாங்க. ஆனா யார் எப்படி மாறினாலும் என்ன செஞ்சாலும் எதை பேசினாலும் எப்பவுமே உன்னுடைய கவனம் முழுவதும் உன்னுடைய கடமையை செய்யறதுல மட்டுமே இருக்கட்டும். மற்றபடி உன் கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ சரியா செய்யும் பட்சத்துல மற்ற எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். நீ என்னிடம் கேட்ட உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுத்துடுறேன் என் செல்வமே.
உன் மனசுல இருக்கக்கூடிய உன் வருத்தங்களையும் வேதனைகளையும் போக்கி உன் வாழ்க்கையில முழு முன்னேற்றத்தையும் தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல நீ மலை போல யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க பிரச்சனைகளையெல்லாம் நான் பனி போல விலக்கி வச்சிடுறேன். இனிமே நீ எதை நினைச்சும் யாரை நினைச்சும் பயப்பட வேணாம். என்ன நடந்தாலும் எந்த எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கிற சக்தியை நான் உனக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. உன் மனசுல தேவையற்ற விஷயங்களை யோசிக்காம எப்போது மனசை சுத்தமா தூய்மையா வச்சுக்கோ. நிச்சயமா நீ நல்லபடியா உண்மையாக எளிமையாக நேர்மையாக நியாயமாக இருக்கும் பட்சத்துல உன்னால மென்மேலும் வெற்றியை பெற முடியும். உன் எண்ணத்தில் எந்த தீமைகளும் கலக்காம எல்லாவற்றையும் நன்மையாக செஞ்சு முடிச்சினா உன் வாழ்க்கையில கண்டிப்பாக வளர்ச்சி. ஒவ்வொரு தடவையும் நான் உனக்கு துணையாக இருந்து எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரமே உன் கண்ணீர் அனைத்துக்கும் தீர்வாக பல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில வரப்போகுது. எப்பவுமே கவலையிலே இருந்த உன் மனசுக்கு நான் ஆறுதல் கொடுத்து அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி வைக்க போறேன். உனக்கான நல்ல காலம் வந்துருச்சு. இப்போது உன் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உன் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்து. உன் உடம்புல கழுத்து, முதுகு, இடுப்பு, கைவலி, கால்வலின்னு எந்த பிரச்சனையும் வராமல் எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிடுறேன். நீ எப்பவுமே உடம்பையும் சரி மனசையும் சரி ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருந்தாதான் உன் வாழ்க்கையில் உன்னால் முன்னேற்றத்தில் முழு கவனத்தையும் செலுத்த முடியும். என் சம்மதம் இல்லாமல் மரணம் கூட உன்னை நெருங்க முடியாது. எந்த பிரச்சனையும் எந்த கஷ்டமும் நோய் நொடியும் துன்பமும் துயரமும் உன்னை நெருங்காத அளவுக்கு நான் உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த விஷயத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிச்சு உன் வாழ்க்கையவே மகிழ்ச்சியானதாக மாற்ற போகிறேன். நீ என்ன நம்புனினா நீ யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில உனக்காக நான் நடத்தி தருவேன். நீ சற்றும் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்கப் போகுது என் செல்வமே. நீ மனசளவில் யாருக்கும் எந்த துன்பமும் செய்யவில்லை. நீ இதுநாள் வரை செய்த பல புண்ணியங்களின் பலன்தான் இப்போது உன்னை காப்பதற்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. இனிமே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். என் அருளாலையும் ஆசீர்வாதத்தாலையும் உன் வாழ்க்கையில நீ விருப்பப்பட்ட எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுத்து நான் உன்னையே ஆச்சரியப்பட வைக்க போறேன். இந்த முருகனை வந்து திருச்செந்தூர் கோயில்லையே பார்க்கணுன்ற ஆவலும் எதிர்பார்ப்பும் உனக்குள்ள அதிகமாயிட்டிருக்குன்னு எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரமே என் தரிசனம் உனக்கு நல்ல முறையில் கிடைக்கும்படி உன்னை நானே திருச்செந்தூருக்கு கூப்பிடுவேன் என் செல்வமே.
உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நீ விரும்பியபடி எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்த பிறகு அந்த வெற்றியோட மன மகிழ்ச்சியோட நீ என்னை பார்க்க வந்தீனா போதும். இப்போதைக்கு உன் மனசுல ஒரு புது தெம்பும் உற்சாகமும் வந்துடுச்சு தானே. இனி எந்த குழப்பத்துக்கும் இடம் கொடுக்காம உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளையெல்லாம் நான் தீர்த்துருவேன்னு என்னை முழுசா நம்பு. நீயாகவே எதையாவது யோசிச்சுக்கிட்டு உன்னை நீயே குழப்பிக்காம இருந்தாலே உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். உன் மனசுல உனக்கு நிறைய ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உன் குடும்பத்தை வழி நடத்தவும் வாழ வைக்கவும் உன் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கவும் ரொம்ப கவனம் செலுத்துற. உன் கடமையை சரியாக செய்யணுன்றதுல மட்டும்தான் உன் கவனம் இருக்கே தவிர எதுக்காகவும் உன்னுடைய விருப்பத்தையும் ஆசையையும் நீ பெருசாக நினைக்க மாட்ற. எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செய்கிற உனக்கு எது பிடிக்கும், எதை செய்யணும், எது உனக்கு ஆசைன்னு எல்லாமே நான் அறிவேன். உன் ஆசையை நீ பொருட்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் என் அன்பு பிள்ளையான நீ ஆசைப்படுற விஷயத்த நீ கேட்காமலேயே உன் கைகளில் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கேன். கடந்த காலத்தில் உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்த போதும் கூட அதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கணும்னு நீ நினைக்கிறது எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் இப்போது புது புது வாய்ப்புகளை நான் கொடுத்து உன் கனவுகளையெல்லாம் நிஜமாக்கி காட்ட போகிறேன். இதுக்காக தானே இத்தனை நாள் காத்திருந்தாய் என நீ காத்திருந்த அத்தனை விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்து அதையே உனக்கு பரிசாக நான் தரப்போறேன் செல்வமே. இதுவரைக்கும் பல சமயம் நீ முன்னேறணும், ஜெயிக்கணும், உனக்கு நல்லது நடக்கணும்னு பல வாய்ப்புகளை நான் கொடுத்தாலும் எல்லாத்தையும் நீ தவற விட்டுட்ட. அதனால் இப்போ மறுபடியும் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறேன். இப்போது நான் உனக்கு கொடுக்குற வாய்ப்பை நீ சரியாக பெற்றுக்கொள்ளணும்னா நல்லது நடக்கும், நல்லதே கிடைக்கும்ன்ற நேர்மறை எண்ணங்களை உனக்குள்ள உருவாக்கு. என்னுடைய தரிசனத்தை முழுவதுமாக உனக்கு கொடுத்து கவலையே இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்ய போகிறேன். என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு துணையாக உன் கூடவே தான் இருக்க போகுது. எப்போவுமே உனக்கு துணையாக உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட எல்லா வேலைகளையும் செஞ்சினா எல்லாமே உனக்கு வெற்றியாக வந்து சேரும். om muruga போற்றி.